ஜூலை மாதம் கடைசியில் பிடபிள்யூ விங், ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங்கில் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு கேஸ். அதில் வந்து கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் விற்பனை தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்கு. அந்த வழக்கினுடைய விசாரணையின் தொடர்ச்சியாக அந்த வழக்கில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் விசாரணை செய்தபோது போதைக்காக பயன்படுத்தக்கூடிய மாத்திரைகள் வெளி மாநிலத்திலிருந்து இங்கே கொண்டு விற்பனை செய்வதாக, வாங்கி விற்பனை செய்வதாக வாக்குமூலம் கொடுத்ததை தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் மற்றும் எஸ்ஐ ஜேசி காவலர்கள், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் தலைமையில் ஹரியானா மாநிலம் சென்று அம்பாலா மாவட்டம் அங்கே சச்சின் கர்க் என்ற ஒரு நபரை கைது செய்து அவரிடமிருந்து இருபதாயிரம் டேப்லெட் வந்து சீஸ் பண்ணி கொண்டு வந்து அங்கவே கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறமா இங்கே இப்போது ரிமாண்ட் பண்ண போகிறாங்க. இந்த நபர் ஏற்கனவே வந்து கரும்புக்கடை பகுதி, குனியமுத்தூர் பகுதியில் டேப்லெட் சப்ளை செஞ்சுட்டு இருந்த ரெண்டு பேரும் கர்நாடகா மாநிலத்திலேருந்து கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கிறோம். ஹூப்ளிலேருந்து, ஹூப்ளி, தார்வாட் ரெண்டு இடத்துலேருந்து அரெஸ்ட் பண்ணி பண்ணியிருக்கிறோம். இந்த போதை பொருட்களை, மாத்திரைகளை அறவே ஒழிப்பதற்காக தொடர்ந்து தனிப்படை செயல்பட்டு வந்ததன் அடிப்படையில் அடுத்தபடியாக ஹரியானாவிலிருந்து இந்தியா மார்ட் மூலமாக ஆர்டர் செஞ்சு அதிலிருந்து வாங்கி விற்கக்கூடிய தகவல் தெரிஞ்சு டீம் போய் மிக சிறப்பாக செயல்பட்டு கைது செய்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த நபர் வந்து அங்கே ஒரு நூறு டேப்லெட் வந்து அறநூறுரூவாய்க்கு வா இது பண்ணுறாங்க அவங்களுக்கு ஹோல்சேலில். அதை இங்கே விற்கிறது வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு இங்கே கோயம்புத்தூரில் உள்ள நபர்களிடம் விற்கிறாங்க. அந்த நபர்கள் இங்கே வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆல்மோஸ்ட் டென் டைம்ஸ் அதில் விற்கிறாங்க. ஸோ இந்த இது மாதிரியான வெளி மாநிலங்கள்லேருந்து சப்ளை பண்ணக்கூடிய நெட்வொர்க்கை கம்ப்ளீட்டாகவே பிடிச்சிருக்கிறோம். இது நம்ம கோவை மாநகரத்தில் போதைக்கு எதிரான நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாக இந்த இது பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே நமக்கு இந்த வருடத்தில் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றேழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். போதைப் பொருட்கள்னால் கஞ்சா மற்றும் மாத்திரைகள், அதே போல் குட்கா விற்பனை செய்த நபர்கள். அதே போல் அவர்களிடமிருந்து நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோ கஞ்சாவும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கிலோ குட்கா பொருட்களும் புகையிலை பொருட்களும் கை கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதுவும் பெரும்பாலும் பார்த்தோம்னா பெங்களூர்லேருந்து தான் வருது. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சிங்காநல்லூர் பகுதியில் சிறப்பு தனிப்படை விவேக் எஸ்ஐ தலைமையில் ஆயிரம் கிலோ, அதாவது ஒரு டன் குட்கா பெங்களூர்லேருந்து ரெண்டு நபர்கள் இன்னொரு மாநிலத்திலிருந்து வந்தவங்க, அவர்களோட கைது செஞ்சுருக்குது. இந்த வருடம் மட்டுமே வந்து இந்த தொடர் நடவடிக்கைகளின் மூலமாக பத்தொன்பது பேர் மேலே இந்த போதைப் பொருட்கள் விற்றதற்காக குண்டாஸ் போட்டிருக்கிறோம். குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. முப்பத்தொம்போது அக்கௌண்ட்ஸு ஃப்ரீஸ் பண்ணியிருக்குது. அதே போல் நூற்றி முப்பத்தி ரெண்டு வெஹிக்கிள், டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் சேர்த்து சீஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது மாதிரி தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த கைது வந்து முக்கியமான கைது. ஏன்னா தூரமாக இருந்து விற்பனை செய்கிறதுனால அவங்கள யாரும் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க. நம்முடைய சிறப்பு தனிப்படை மிகச்சிறப்பாக செயல்பட்டு அந்த நபரை கைது செய்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் இப்போது தனிப்படை அங்கே போய் பார்த்தப்ப ஒரு அது டிஸ்ட்ரிபியூஷன், அந்த டேப்லெட் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடிய நபர், அந்த நபர் துலிப் துலிப் பயோடெக் அப்படிங்கிற ஒரு பேரில் நடத்திட்டு இருக்கிறாரு. மற்ற டேப்லெட்ஸும் ஹோல்சேலில் பண்ணுறாங்க. பட் இந்த மாத்திரைகளை வந்து போதைப் பொருட்களை அதிகமான விலைக்கு விற்கிறாங்க. இதில் போலி ஜிஎஸ்டி பில்லெல்லாம் ப தயார் பண்ணி பண்ணுறது தெரிய வந்து இப்போ அதுக்கான சட்டப்பிரிவுகளையும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதுக்குரிய அறிக்கை கொடுக்கப்படும். இதில் போலியாக ஜிஎஸ்டி நம்பர் போட்டு போலியான பில்கள் தயாரித்து இதை அனுப்புகிறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு நாலஞ்சு கம்ப்யூட்டர் வச்சு மொபைல் ஃபோன்ஸு, சிம் கார்ட்ஸ் இதெல்லாம் போலியாக வச்சு இந்த போதைப்பொருள் விற்பனை செய்துட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த நடவடிக்கை, கைது நடவடிக்கை கோவை மாநகரத்தில் போதைப் பொருட்களை அறவே ஒழிப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு லேண்ட்மார்க்காக இருக்குங்கிறத நம்புகிறோம்.